Hi viewers, welcome to Om Sai real estate. நான் உங்கள் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 25 சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். கிணத்துக்கடவு லொக்கேஷனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அழகான பண்ணை வீடு கட்டுறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சூப்பரான 25 சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அதுவும் தார் ரோடு ஃபேஸில் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி தனி போரோட உங்களுக்கு வந்திருக்கு. எல்லாமே செப்பரேட்டாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுவும் சின்ன லேண்டு, அதாவது 25 சென்ட்டுக்கு தனி போர் தனி சர்வீஸ் வந்து எந்த ஒரு இடத்துலையுமே கிடைக்காது. பட் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுவும் ஃப்ரீ EB சர்வீஸ் தனி சர்வீஸாக வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துடலாம். டோட்டலான லேண்ட்லேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா 25 சென்ட் மட்டும் உங்களுக்கு பிரித்து வாங்கி கொடுத்துடலாம். அதே மாதிரி தார் ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே நம்ம லேண்டுக்குள்ளே போய்க்கலாமுங்க. யாருடைய காட்டுக்குள்ளேயும் போக தேவையில்லை. ஃபார்ம் ஹவுஸ்க்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஏரியாவில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. Pollachi to Coimbatore main highway road பேஸ்லேருந்து main ரோட்டுக்கு பக்கமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 5 மினிட்ஸில் வந்து லேண்டை ரீச் பண்ணிடலாம். அதுவும் வர ரோடு எல்லாமே நீட்டான ரோடாக தான் இருக்குது. உங்களுக்கு பெரிய பெரிய ரோடுகள் தார் ரோடு ஃபேஸ்லேயே உங்களுக்கு லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. ஸோ உங்களுக்கு செப்பரேட்டாக எல்லாமே வந்துடுது. லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் வந்து உங்களுக்கு இருக்குது. நாட்டு தென்னை மரங்கள் உங்களுக்கு இருக்குது. எல்லாமே காப்புத்திறன் கொண்ட நாட்டு தென்னை மரங்களோட உங்களுக்கு அமைஞ்சிருது. டாக்குமெண்ட் எல்லாம் வந்து தனி சப்டிவிஷன் பண்ணி ரொம்பவே கிளியராக இருக்குங்க. நீங்கள் டேரெக்டாக லேண்டை வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரியும். டாக்குமெண்ட்ஸ் பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதே மாதிரி 25 சென்ட்டு, 20, 30 சென்ட்ஸு, 50 சென்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஓம் சாய் எஸ்டேட்டில் அவைலபிளாக வச்சுருக்கோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குங்க. நீங்கள் வந்து சின்ன சின்ன லேண்டில் இன்வெஸ்ட் பண்ண பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நமது ஓம் சாய் எஸ்டேட் உங்களுக்கு நல்ல சாய்ஸாக இருக்கும். கிணத்துக்கடவு லொக்கேஷன் ஃபுல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய நாங்கள் வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 50+ ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸாக வச்சிருக்கோங்க. சின்ன சின்ன லேண்டு 50 சென்ட், 1 ஏக்கர் அந்த மாதிரி சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஏன்னா மேக்ஸிமம் இப்போல்லாம் 1 crore 50 lakhs தான் நிறையா பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி பட்ஜெட்டில் வந்து பூமிகள் வந்து நிறையா நாங்கள் சாய்ஸஸ் வச்சுருக்கோம். நீங்கள் வந்தாலுமே சாய்ஸஸ் உங்களுக்கு நிறையா இருக்கும். அனைத்து ப்ராப்பர்ட்டிஸுமே வந்து உங்களுக்கு பார்த்து பிடிக்கிற மாதிரி தான் இருக்குங்க. மேக்ஸிமம் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துருக்கிற பூமியெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வீடியோ போட்டு ஒரு 1 வீக்கில் நம்ம வீடியோஸ் வந்து நம்ம சோல்ட் அவுட்னு கொடுத்துடலாம். அந்தளவுக்கு ஒரு நல்ல ப்ராஜெக்டாக கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே செப்பரேட்டாக வந்துடுது. சின்ன லேண்டுக்கு நல்ல வசதிகளோடு உங்களுக்கு வந்துடுது. சாயிலெல்லாம் நீட்டான ரெட் சாயிலுங்க. வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கக்கூடிய ஏரியாவில் வந்து லேண்ட் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பார்க்கும் பொழுது வேறு 2-3 சாய்ஸஸும் கொடுக்குறோம். வந்து ஒரு இடம் மட்டும் பார்க்காம 2-3 இடங்கள் பார்க்குற மாதிரி பண்ணிக்கலாம். வேக்கண்ட் லேண்ட், எம்டி லேண்ட் உங்களுக்கு தேவைப்பட்டாலுமே 1 ஏக்கர் 50 சென்ட்ஸ் எல்லாம் வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஏன்னா சில பேர் வந்து தண்ணீர் பாய்க்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்குது, சின்ன லேண்ட் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது சிரமமாக இருக்கும். ஸோ எம்டி லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா அதுவும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நல்லா க்ரோத் ஆகிற மாதிரி லேண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். கிணத்துக்கடவு லொக்கேஷனில் நிறைய லேண்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இல்லை ஹைவே ப்ராஜெக்ட் நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு L&T bypass Coimbatore highway road பேஸ்லேயும் வந்து ஆன் ரோடு ஃபேஸில் வந்து ப்ராஜெக்ட்ஸ் நிறைய வச்சுருக்கோம். இன்வெஸ்டர்ஸ்க்கெல்லாம் வந்து 2 டைப்பாக வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோங்க. வந்து பாருங்கள். இதில் மேக்ஸிமம் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்தாச்சு. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலுமே கால் பண்ணலாம். இல்லை இந்த பதிவை பார்த்துட்டு நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டில் நல்ல பதிவாக கொடுத்துருக்கோம். இதே மாதிரி வேறு நல்ல பதிவுகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலுமே எங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலுமே கால் பண்ணி கேளுங்க. இதே மாதிரி நல்ல பதிவுகளுக்கு நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a good day.